என்னோட ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்க. அதுவும் இல்லாமல் அவரோட அக்கா பொண்ணுமே ஊர்லேருந்து வந்திருந்தா. அதனால ஈவினிங் டைமில் கொஞ்சம் பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே வாழைக்காய் பஜ்ஜினா நீட்டு நீட்டமாக தாங்க வாழைக்காய் போடுவாங்க. நான் இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு ரவுண்டாக அரிஞ்சு போட்டிருக்கேன். நான் கிச்சனுக்குள்ளே வந்தாவே என்னோட பையனுக்கு எப்படி இருக்குன்னே தெரியலங்க. என்னோட இடுப்பில் ஜம்முன்னு உட்காந்துட்டு நான் கிச்சனில் என்னென்ன வேலை செய்கிறேனோ அதெல்லாம் நல்லா கவனிச்சிட்டு இருப்பார். வாழைக்காய் அரிஞ்சு முடிச்சதுமே கையோட கடலை மாவு வச்சு பஜ்ஜிக்கு மிக்ஸு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்படியே ஒவ்வொன்றா போட்டு போட்டு எடுத்துகிட்டே பார்த்தீங்கன்னா நான் டீயுமே சைடில் போட்டுட்டு இருந்தேன். நீளமாக வாழைக்காய் அரிஞ்சா சீக்கிரமாக பஜ்ஜி போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு நான் ரொம்ப நேரம் அடுப்பு கட்டு நின்ன மாதிரி இருந்தது. என்னோட ஹஸ்பண்டுமே லியாஷ் குட்டிக்கே கொஞ்சோண்டு பஜ்ஜி வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு இருந்தாருங்க. அடுப்பு வேலையை முடிச்சுட்டு 3 பேரும் அப்படியே நியாயம் பேசிட்டு சுட சுட டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டு முடிச்சுட்டோங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா லியாஷ் குட்டி அவனே வந்து ஏதாவது பிடிச்சி எந்திரிச்சு நின்றுக்கிறாங்க. அப்படி தான் இந்த சேரை பிடிச்சிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டான். சேரை பிடிச்சி நடந்துட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்துலேயே அதே சேரை தள்ளி விட்டும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நைட் டின்னர் கொடுத்ததுமே சாப்பிட்டுட்டு சார் வந்து தூங்கிட்டாரு. மதியானம் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு இருந்ததுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ராகி போட்டு களி கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டிட்டு இருந்தேன். அப்படியே படம் பார்த்துட்டே நைட் டின்னரையுமே ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிவிடுங்க. நன்றி.